வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே சூசையே இறைநேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவுகளே தங்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜபத்தால். கனவுகளே தங்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜபத்தால்.
ஒலிக்கும் மணியே அவர் குரலாம், பாடும் இசையே அவர் கீதமாம், இறை மக்கள் அவரது பிரசன்னமாம். ஆலயம் இது ஆலயம் என்று பாடினோம். இறை பிரசன்னத்தை நாம் ஒளிர்வித்து இறைவனின் மக்களாக வாழ வரம் வேண்டி இந்த திருப்பலியில் இணைய உங்களை அன்போடு அழைத்து, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இரண்டாம் திரியை ஏற்றி வைப்பார்கள். அவர்களை தொடர்ந்து நம்முடைய தென் மண்டலத்தின் பொறுப்பொருள் தந்தை பேரருட் தந்தை வினி இளங்குமரன் அவர்கள் மூன்றாவது திரியை ஏற்றி வைப்பார்கள். நான்காவதாக மணப்பாடு மறைவட்டத்தின் முதன்மை குரு பேரரு திரு பென்சிகர் அடிகளார் அவர்கள் நான்காவது திரியை ஏற்றி வைப்பார்கள். ஐந்தாவது திரியை நம்முடைய ரோச்மா நகரின் மண்ணில் பிறந்து அருட்சகோதரியாக மாறிய நம் அருட்சகோதரி அவர்கள் ஐந்தாவது திரியை ஏற்றி வைப்பார்கள்.
மனித மீட்பு மறை நிகழ்வுகளின் தொடக்கமாகிய இயேசுவை புனித யோசேப்பின் நம்பிக்கைக்குரிய காவலில் ஒப்படைத்தீரே. அவருடைய பரிந்துரையால் உமது திரு அவை அந்த மீட்பு பணியை தொடர்ந்து ஆற்றிடச் செய்வீராக. இன்று ரோச் மாநகர் முதல் முதலாக புதிய பங்காக உருவெடுக்கும் நாளில் அந்த மக்களையும் இங்கு செயல்படுகின்ற பணியாளர்களையும் எல்லா நல்ல உள்ளங்களையும் நீர் ஆசீர்வதித்து நாட்கள் வளர வளர இது அறிவிலும் ஞானத்திலும் நல்ல நம்பிக்கையிலும் வளர்ந்து இறைவனுக்கு புகழ் சேர்ப்பதாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் ஒரே இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவரின் ஊழியர் தாவீதின் வழித்தோன்றல் இறைவனால் உயர்த்தப்படுவதையும் என்றென்றும் நிலைநிறுத்தப்படும் தாவீதின் அரசு இறைவனோடு தந்தை மகன் உறவில் தொடரும் என்பதையும் இறைவாக்காக உரைக்க கேட்கும் நாம் இறைவனின் மகனாக மகளாக என்றும் வாழும் வரம் வேண்டி இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
முதல் வாசகம். உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நிலைநாட்டுவேன். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஐந்து, பனிரெண்டு முதல் பதினான்கு மற்றும் பதினாறு முடிய.
அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாகச் சொல். உன் வாழ்நாட்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும்போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன். அவன் எனக்கு மகனாக இருப்பான். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, வசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று வரை. இதன் காரணமாக விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் உண்மையிலேயே குடும்பமாய் விளங்குவதற்கு காரணமாயிருக்கிற தந்தையிடம் நான் மன்றாடி வேண்டுகிறேன். அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப உங்கள் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூய ஆவி வழியாக தந்தருள்வாராக. நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக. அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே திருச்சபையில் கிறிஸ்து இயேசு வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
மாறாது.
நான் நொடிப்பொழுதே உன்னை கைவிட்டேன், எந்தன் பேரன்பால் உன்னை ஈர்த்துக் கொள்வேன்.
நான் ஒரு பொழுதே உன்னை கைவிட்டேன், எந்தன் பேரன்பால் உன்னை ஏற்றுக்கொள்வேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, Alleluia, Alleluia.
Alleluia, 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 Alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் இறை திருவசனங்கள் பதினாறு, பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு. யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள் அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் இனிய நாமத்தில் என் அன்புக்குரிய உவரி திருத்தலத்தின் பங்கு தந்தை ராஜன் அவர்களே, அவர்களோடு உழைக்கின்ற அனைத்து தந்தையர்களே, புதிதாக நம்முடைய பங்கில் பொறுப்பேற்கவிருக்கின்ற தந்தை இயேசுராஜ் அவர்களே, நம்முடைய மறை மாவட்டத்தின் முதன்மை குரு, தலைமைச் செயலர், பொருளாளர் தந்தையர்கள் மற்றும் தென்பண்டல பொறுப்பு தந்தை மற்றும் நம்முடைய மறைக்கோட்டத்தினுடைய முதன்மை தந்தையர்கள் மற்றும் இந்த அருமையான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இறைவனிடம் நமக்காக ஜெபிக்க வந்திருக்கின்ற தந்தையர்கள், அருள் கன்னியர்கள், இந்த மண்ணின் மைந்தரான அருள் கன்னியர், பெரியவர்கள், நல்லவர்கள், உற்றார் உறவினர்கள், மேலும் மற்ற பங்குகளிலிருந்து வந்திருக்கின்றவர்கள், நம்முடைய இயேசுவின் கண்மணிகளான குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புனித யோசேப்பு நம்முடைய பங்கின் பாதுகாவலராக இருக்கின்றார்.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். போந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கிருக்கும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன். நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமென்.
நல்ல ஆயனாம் இறைவா, இறையாட்சி பாதையில் திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் அனைவரையும், சிறப்பாக எம் மறைமாவட்ட திரு அவையை வழிநடத்தும் எம் ஆயர் மேதகு ஸ்டீபன் அவர்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். அவர்கள் காட்டுகின்ற பாதையில் நாங்கள் பின்தொடர்ந்து இறையாட்சியை இம்மண்ணில் நிறுவ தேவையான அருள் வளங்களை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, எங்களை ஆசீர்வதித்து இயற்கை வளங்களால் எம்மை நிறைவாக்கினீர். ஆனால் எங்களது பேராசையினால் இயற்கையை சுரண்டி இன்று அதிக வெப்பத்தினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்வு இயற்கையோடு இணைந்த வாழ்வாக மாறவும், நல்ல மழை பெய்து நாடு செழிக்கவும் தேவையான அருளை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வழிநடத்தும் தலைவா, புதிய பங்காக உருவாகியிருக்கும் எம் ரோச்மா நகர் பங்கை ஆசீர்வதியும். உம் மக்கள் நாங்கள் இறை நம்பிக்கையிலும் இறை உறவிலும் பங்கு திரு அவையாக வளரவும், பங்கின் அனைத்து செயல்பாடுகளிலும் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக எங்கள் பங்கை வளர்த்தெடுக்கவும் தேவையான ஆற்றலை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வரங்களை பொழியும் அன்பு இறைவா, எங்கள் புதிய பங்கு தந்தை உம் பாதம் சமர்ப்பிக்கிறோம். பங்கு தந்தை உருவாக்கத்திற்காக அவர் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளையும் திட்டங்களையும் நீர் ஆசீர்வதியும். தூய ஆவியாரின் துணையையும் ஞானமும் அவரை வழி நடத்தவும் பங்கு மக்கள் அனைவரையும் ஒரு குடும் ஒரே குடும்பமாக ஒருங்கிணைத்து கொண்டு செல்லவும் தேவையான ஆற்றலை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கொடுப்பதில் இன்பம் பெறுவதில் இல்லை, குறையின்றி கொடுத்து நான் வாழ்ந்திடுவேன்.
கொடுப்பதில் இன்பம் பெறுவதில் இல்லை, குறையின்றி கொடுத்து நான் வாழ்ந்திடுவேன்.
மனமுவந்து என்னை நான் உமக்களிக்கின்றேன்.
மனமுவந்து என்னை நான் உமக்களிக்கின்றேன்.
நிலம் நிலம் நான் உள்ளதையே பகிர்ந்தளிக்கின்றேன்.
தந்தேன் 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 என்னையே இறைவா, தருவாய் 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 உன் அருளே இறைவா.
தந்தே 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 என்னையே இறைவா, தருவாய் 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 உன் அருளே இறைவா.
பலியாக எதை உனக்கு தருவேன் இன்று, இந்த படைப்பெல்லாம் நீதானே படைத்தாய் என்று.
அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் இணைந்து ஒப்புக் கொடுக்கும் இத்திவ்ய பலி எல்லாம் வல்ல தந்தைக்கு ஏற்ற பலியாகும்படி ஜெபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மரியாவிடமிருந்து பிறந்தவும் திருமகனுக்கு புனித யோசேப்பு பேரன்போடு பணிபுரிந்தாரே, அவ்வாறே நாங்களும் உமது பீடத்தில் தூய இதயத்துடன் திருப்பணி புரிய தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் புனித யோசேப்பின் நினைவு நாளில் தக்க புகழுரை சாற்றி உம்மை ஏத்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். நேர்மையாளராகிய அவரை கடவுளின் தாயாகிய கன்னிமரியாவுக்கு கணவராக தந்தருளினீர். தூய ஆவி நிழலிட்டதால் அந்த அன்னை கருத்தரித்த உம்முடைய ஒரே திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தையைப் போலிருந்து காப்பாற்றும் வண்ணம் நம்பிக்கையும் முன்மதியும் உள்ள பணியாளர் என அவரை உமது குடும்பத்துக்கு தலைவராக ஏற்படுத்தினீர். கிறிஸ்து வழியாகவே உமது மாண்பை வான தூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராபின்களும் ஒன்று கூடிய களித்துக் கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து அக்களிப்புடன் பாடுவதாவது. அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உம் திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், அவருடைய கணவரும் எங்கள் பங்கின் பாதுகாவலருமான புனித வளனார், புனித திருத்தூதர்கள், எவ்வுலகிலும் உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நமக்காக தியாக பலி செய்தவர் இவரே. இந்த நற்கருணையில் மறைந்து இந்த அப்பத்தின் வழியாக நற்கருணை நாதராக நம் இதயத்தில் வரவிருக்கின்றார். இவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆயினும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நம்மை காத்து நிறை வாழ்வுக்கு நம்மை அழைத்துச் செல்வதாக.
ஆமென்.
தமது திருமுகத்தை உங்கள் மேல் ஒளிரச் செய்து உங்களுக்கு இரக்கம் காட்டுவாராக. ஆண்டவர் தமது திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு தம் அமைதியை அருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக.
புனித சூசையப்பரின் பரிந்துரையால் நிறைவான இறையருளை பெற்றவர்களாய் சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
எங்கள் காவலா சூசை தந்தையே, மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்கம் கோலை ஏந்திடும்.
செங்கை அதிலே தங்க புஷ்பம் தங்க கோலை ஏந்திடும். எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.